Welcome to Manamum nalamum. இன்றைக்கி நம்ம அடம் பிடிச்சி படிக்க மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்கள எப்படி படிக்க வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு குழந்தை வந்து ஏன் வந்து படிக்க மாட்டேன்னு சொல்லுது? ஏன்னா அதுக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட் அதிகமாக இருக்குது. குழந்தைங்களுக்கு படிக்கக்கூடாதுன்னெலாம் ஒன்றுமே கிடையாது. அதுங்க எந்த வேலையை கொடுத்தாலும் செய்வாங்க. ஏன்னா பசங்களுக்கு என்ன தெரியும், இது செய்யினாலும் செய்வாங்க, எந்த வேலையை கொடுத்தாலும் செய்வாங்க. பசங்க விளையாடுறது பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். விளையாடுறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கும்போது அவங்க டிவி பார்க்குறாங்க, இல்லை மொபைல் பார்க்குறாங்க. அவங்களோட டைம் வந்து அந்த மொபைல் பார்க்கறதுலையும் டிவி பார்க்கறதுலையுமே சரியாக போகுது. அவங்களுக்கு படிக்கிறதுக்கு நேரமே இல்லாமல் போயிடுது. ச படுத்து தூங்கும் வரைக்கும் அவங்க வந்து மொபைல் பார்த்துட்ருக்காங்க. எப்படி படிக்கிறதுக்கு நேரம் இருக்கும் அவங்களுக்கு? அப்போ உங்களுக்கு அவங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதாவது ஒரு வெளியில் போய் பசங்க விளையாடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் பசங்க வந்து விளையாட வெளியே விளையாட வருவாங்க. அப்புறம் மறு எல்லோரும் பசங்கள்லாம் வந்து வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்போ அந்த குழந்த தனியாக விளையாடுது, கண்டிப்பாக வீட்டில் வரும். அப்போ படிக்க வேண்டிய விஷயத்த படிக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் என்டர்டெயின்மெண்ட்டுன்ட்டு நம்ம மொபைலையும் டிவியும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ பசங்க. அவங்களுக்கு அது முடியறதே இல்லை. தி எல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது, ஒன்று போக அடுத்தது வந்துக்கிட்டே இருக்கிறதுனால அவங்க திரும்ப திரும்ப அதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு டைம் அவங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் முடிகிறதே இல்லை. முடிஞ்சால் தானே அவங்க வந்து என்டர்டெயின்மெண்ட்டை விட்டுட்டு படிக்கணும், நம்மளுக்கு படிக்கிறதுக்கு ஹோம்ஒர்க் இருக்குன்ட்டு வருவாங்க. இதெல்லாம் நான் இன்ட்ரெஸ்டிங்காக வந்து என்டர்டெயின்மெண்ட் இருக்கும்போது அவங்களுக்கு படிக்கணுங்கிற எண்ணமே வர்றது கிடையாது. கூட பசங்க கூடி விளையாடும் போது அவங்களுக்கு வந்து நாலு விஷயம் கற்றுப்பாங்க, நாலு விட்டு கொடுக்குற குணம் வரும். எல்லார் கூடயும் சேர்ந்து விளையாடும் போது இந்த இதெல்லாம் இருந்தது. இப்போ வந்து பசங்களுக்கு விட்டு கொடுக்குற குணமும் இருக்க மாட்டேங்குது. அதே மாதிரி ஒரு ஸ்ட்ரகிளை சமாளிக்கிற சமாளித்து வெளியே வரணும், எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிறதும் பசங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அவங்க வந்து பசங்களோடு சேர்ந்து விளையாடுறதே கிடையாது. எப்போவுமே மொபைலையும் கம் டிவியையும் பார்த்துட்டே இருக்காங்க. இப்போ படிக்கிறதுக்கு வந்து அவங்க வந்து வரணும் அப்படின்னா அவங்களோட டைமை வந்து நம்ம வந்து என்டர்டெயின்மெண்ட் டைமை நம்ம கண்டிப்பாக குறைக்கணும். என்டர்டெயின்மெண்ட்டே இல்லாமல் இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் என்டர்டெயின்மெண்ட்டு அதிகமாக இருக்கவே கூடாது. அதுக்கு நம்ம தான் முதல்ல வந்து பசங்க ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி டிவியை போடக்கூடாது, மொபைல் எடுத்து நம்ம பார்க்கக்கூடாது. அதே மாதிரி பசங்க வீட்டுக்கு வரும்போது டிவி போடக்கூடாது, டிவி போட்டே இருக்கக்கூடாது, ஆஃப் ஆகிருக்கணும். அது மொபைலையும் வந்து நம்ம வந்து பசங்களுக்கு தெரியாத மறைவாக வச்சிடணும். நம்ம வே யூஸ் பண்ணுறோன்னா ஒரு பட்டன் ஃபோனையோ அவங்க கேம் விளாட முடியாத ஒரு ஃபோனையோ தான் நம்ம வச்சு யூஸ் பண்ணணும். பசங்களுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபோனை வச்சு யூஸ் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம்னா இல்லை ஃபோன் உங்களுக்கு முக்கியம், கண்டிப்பாக வந்து அது தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் குழந்தைங்க ஓப்பன் பண்ண முடியாத அளவுக்கு பாஸ்வேர்டு போட்டு வச்சுக்கணும். அதை அவங்க ஓப்பன் பண்ண முடியக்கூடாது. அந்த ஃபோனு இருந்தாலும் அவங்க எடுத்து நீங்கள் எடுத்து அவங்க முன்னாடி பார்த்துட்டு இன்ஸ்டாகிராமோ ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பசங்களுக்கும் அதை பார்க்கணுங்கிற எண்ணம் வரும். அதனால் முதல்ல பேரண்ட்ஸ் வந்து டிவி பார்க்கறதையும் மொபைல் பார்க்கறதையும் அவாய்ட் பண்ணிங்கன்னா பசங்களும் வந்து அதை பார்க்கறத கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிப்பாங்க. ஃபஸ்ட்டு ரொம்ப அடம் பிடிப்பாங்க, எனக்கு டிவி போட்டு தான் ஆகணும், மொபைல் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு அடம் பிடிப்பாங்க. ஆனால் அதை வந்து நம்ம அவங்க பே சொல்கிறத வந்து நம்ம கண்டுக்காமல் விட்டுடணும். அவங்க என்ன அடம் பிடிச்சாலும் அதை பற்றி நம்ம வந்து கேர் பண்ணாமல் நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை செஞ்சுட்டு நீ அதெல்லாம் கிடையாது, கொடுக்க முடியாது அப்படின்னு ஒரே வார்த்தை சொல்லிவிட்டு நீ போய் படிக்கிற வேலையை பாரு அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்க போயிடணும். பசங்க படிக்க உட்கார்ந்த உடனே சரி நம்மளுக்கு கிடைக்காது, நம்ம ஹோம்ஒர்க்கை பண்ணுவோம் அப்படின்னு நினச்சி பசங்க உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வேலையெல்லாம் விட்டுட்டு பசங்க பக்கத்தில் வந்து உட்காந்து அவங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ அதை நம்ம பண்ணணும். பக்கத்தில் உட்காரணும். எனக்கு படிக்கவே தெரியாது, நான் போய் இப்போ உட்காந்து என்ன பண்ண போகிறேன் அப்படி கிடையாது. பசங்களுக்கு ஒரு மாரல் சப்போர்ட். நம்ம பக்கத்தில் உட்காந்து மேக்ஸ் போட்டுட்டியாம்மா, தமிழ் படிச்சிட்டியாம்மா, இங்கிலீஷ் என்னம்மா ஹோம்ஒர்க் கொடுத்தாங்க இப்படி கேட்கும்போது பசங்களுக்கு அவங்களோட ஹோம்ஒர்க்கை ஹோம்ஒர்க்கை படிக்கிறது கஷ்டமாக தெரியாது. ஏன்னா நம்ம பக்கத்தில் ஒரு ஆள் உட்காந்துருக்கோம், அது அவங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும், அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இதே வந்து வேலைக்கு போகிறவங்களா இருக்கும் இருக்கீங்க, எங்களால் வந்து வேலைக்கு போயிட்டு நான் ஒரு செவன் ஓ கிளாக் தான் வரேன், என்னால் வந்து குழந்தைக்கு பக்கத்தில் உட்காந்து என்னால் சொல்லித்தர முடியாது, கொ நான் வேலைக்கு போகிறதுனால பசங்க கையில் மொபைல் கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கக்கூடிய மொபைல் பட்டன் ஃபோனாக மட்டும்தான் இருக்கணும். கண்டிப்பாக ஆண்ட்ராய்டு ஃபோன் கொடுக்கவே கூடாது. அவங்க வந்து ஹோம்ஒர்க் இதில் தாம்மா வருது, நான் அதில் தாம்மா பார்த்து செய்ய முடியும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை பார்த்து நீங்கள் செய்ய வேணாம், நான் பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்குறேன், அதை பார்த்து எழுது அப்படின்னு சொல்லி ஃபோனில் வரக்கூடிய எந்த மெசேஜாக இருந்தாலும் பிரிண்ட் அவுட் எடுத்து, காசு போனாலும் பிரிண்ட் அவுட் எடுத்து கையில் கொடுங்க. ஃபோனை கொடுத்து எழுதுன்னு சொல்லவே சொல்லாதீங்க. பசங்க கையில் மொபைல் போனாலே அவங்களுக்கு படிக்கணுங்கிற எண்ணமே வராது. அவங்களுக்கு அதில் நிறைய என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, கேம்ஸ் இருக்குது, நிறைய இன்ஸ்டாகிராமில் நிறைய ம ரீல்ஸ் போடுறாங்க. இதெல்லாம் தான் பார்க்கறதுக்கு பசங்களுக்கு தோணும். அதனால் நம்ம வந்து ஃபோனை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு இதை பார்க்காதன்னு சொல்கிறத விட ஃபோனே கொடுக்காம இருந்துட்டோம்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது.
உங்களுக்கும் வந்து நீங்களும் வந்து குழந்த ஃபோனை பார்க்குதா இல்லை படிக்குதா அப்படிங்கிற டவுட்டே வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்க்கலாம். டிவி டிவியை ஒரு நாளைக்கு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே போடக்கூடாது அப்படின்னு வச்சுக்கிங்க. மொபைலை சுத்தமாக வந்து கொடுக்கவே கொடுக்காதீங்க. இதை மாதிரி நீங்கள் வந்து செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க நாளடைவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்பை வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக ஆக்க பார்ப்பாங்க. அது வந்து ஒன் வேறு எதுவுமே இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? ஸ்கூலில் கொடுத்துருக்காங்க, ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க, அதை படிப்பாங்க. அப்போ படித்தாக்கா என்ன ஆகும்? ஸ்கூலில் நல்ல மார்க் எடுப்பாங்க. அப்போ மிஸ்ஸு வந்து பாராட்டுவாங்க, நீங்களும் வந்து பாராட்டுவீங்க. பேரண்ட்ஸும் வந்து பாராட்டும் போது அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது அதில் வந்து அவங்க பழகிட்டாங்க, நம்ம மார்க் மார்க் எடுத்து பழகிட்டாங்கன்னா, அந்த பாராட்டெல்லாம் வாங்கி பழகிட்டாங்கன்னா அவங்களால திரும்ப வந்து மார்க் இல்லைன்னா அவங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அப்போ வந்து அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து படித்து நம்ம வந்து மார்க் எடுக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு வந்துடும். நீங்களும் வந்து நல்லா படிக்கும்போது அவங்கள நல்லா என்கரேஜ் பண்ணணும். அதுக்காக வந்து லஞ்சம்லாம் கொடுக்கக்கூடாது. நான் நீ இதை படிச்சிட்டியா, இந்த மார்க் வாங்கு, அந்த நான் வந்து உனக்கு அதை வாங்கி தரேன் இதை வாங்கி தரேன்னு சொல்லவே கூடாது. கண்டிப்பாக சொல்லக்கூடாது. அவங்க படித்தா பாராட்ட மட்டும்தான் செய்யணும். நான் இந்த பொருளை வாங்கி தரேன், வாட்ச் வாங்கி தரேம்மா, நான் பே இது வண்டி வாங்கி தரேம்மா, இதெல்லாம் வந்து சொல்லவே கூடாது. படித்தாங்கன்னா பாராட்டணும். வெரி குட், சூப்பர் அப்படின்னு நம்ம சொல்லி நல்லா பாராட்டணும் குழந்தைங்கள. இந்த மாதிரி பாராட்ட பாராட்ட பசங்களுக்கு படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாகும். அவங்க ஃபோனை வந்து கேட்டாக்கா, அதுக்கப்புறம் அவங்க நல்ல மார்க் வாங்கின பிறகு ஃபோனை கேட்டால் கூட நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஃபோனு பார்க்க ஆரம்பித்தாங்கன்னா மறுபடியும் படிப்பில் அவங்க ரொம்ப ஸ்லோவாகிடுவாங்க. அதனால் பசங்க படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம ஃபோனை கொடுக்கலாம், பரவாயில்ல கொஞ்ச நாளைக்கு பார்த்துட்டு போயிட்டோம் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. என்டர்டைன்மெண்ட் இல்லாததுனால தான் உங்கள் குழந்த படிக்க ஆரம்பிக்குது. என்டர்டைன்மெண்ட் வந்துடுச்சுன்னா மறுபடியும் குழந்த வந்து படிக்கிறதுல ரொம்ப மந்தமாயிடும். அதனால் என்டர்டைன்மெண்ட்டை கட் பண்ணுங்கள். குழந்த நல்லா படித்து நல்ல பெரிய ஆளாகும். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.